ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி, அப்புறம் என்னுடைய பிறந்த நாள் கூட. இன்றைய தினத்தில் நான் வந்து யூடியூப் சேனலை ஆரம்பிக்கணுன்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதனால் இன்றைக்கி முதல் வீடியோவை உங்களுக்கு நான் போடுறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன தோணுதோ, என்ன மிஸ்டேக்கு, உங்களுக்கு பிடிச்சது, இது மாதிரி விஷயங்களெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாள் ஆசை இந்த யூடியூப் சேனலை நான் ஆரம்பிக்கணுன்ட்டு. இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கு நீங்கள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். ஆண்டவனோட கருணை, எல்லாரோட ஒத்துழைப்பாலையும் சேனல் ஆரம்பித்து நான் நல்லா க்ரோத் ஆகணும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நாள் இரண்டு நாள் கனவு இல்லை, 8 வருஷமாக நினைக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் நினைப்பேன், நியூ இயர் அப்பையும் தமிழ் புத்தாண்டு அப்பையும் நினைப்பேன் சேனல் ஆரம்பிக்கலான்ட்டு. ஆனால் இன்றைக்கி தான் அந்த நல்ல நாள் கிடச்சிருக்கு எனக்கு. என்னுடைய வீடியோவை வந்து கண்டினியூ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய வீடியோ போடணும்னு ஆசை. கிராஃப்ட்டு, டெய்லரிங், விலாக்ஸ், இது மாதிரி நிறையா வீடியோஸ் போடணும்னு ஆசை. கண்டிப்பாக என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டேன். எங்கே ரெடி ஆயிட்டீங்க? கோயில் போகவா? போகலாமா? ம், வா.
சாமி.
பாய். இப்போது விநாயகர் கோயிலுக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோங்க. இப்போ நான் கிளம்புறோம். கிளம்பும்போது நீண்ட நாள் பிரார்த்தனை ஒன்று நிறைவேற்றணும். அது என்ன அப்படின்னா, எனக்கு திருமணமாகி கொஞ்ச நாள், கொஞ்ச நாள் இல்லைங்க, ரொம்ப நாளாக எனக்கு குழந்தை இல்லை. கடவுள்கிட்ட வேண்டி இருந்த விநாயகர்கிட்ட, எனக்கு வரம் கிடச்சிதுன்னா, குழந்த வரம் கிடச்சிதுன்னா உனக்கு மாலை அணிவிக்கிறேன் அப்படின்னு வேண்டி இருந்தேங்க. அதனால் ஒரு மாலை வாங்கிக்கிட்டு இப்போது விநாயகர் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. விநாயகர் வந்து வெள்ளி உடை அணிஞ்சிருக்கிறாங்க. தூரத்துலேருந்து பார்க்கும்போது கொஞ்சம் கிளியராக தெரியலை. எல்லோரும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, நல்ல உடல் ஆரோக்கியத்தை தரணுங்கிறது. உடல் ஆரோக்கியம் தான் நமக்கு முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம செல்வத்தை எப்படி இருந்தாலும் நம்ம சம்பாரிச்சிக்கலாம். நான் கொண்டு வந்த மாலையை இப்போ விநாயகருக்கு போட்டுட்ருக்காங்க பாருங்கள். பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போது எனக்கு குழந்தை இல்லாதப்போ இந்த அரச மரத்தை வந்து சுற்றி சுற்றி வந்து கும்பிடுவேன். இப்போ என் பொண்ணுங்க வந்து கும்பிடுறது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது வார்த்தைகளால் சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ சந்தோஷம்.
நீங்கள் இந்த நாளில் நீங்கள் என்ன பண்ணீங்க? விநாயகர் கோயிலுக்கு போனீங்களா? இல்லை வீட்டில் என்ன பண்ணீங்கன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு குழந்தை இல்லாதப்போ டெய்லியும் மார்கழி மாதம் 5:30க்கு எழுந்திரிச்சி வீட்டை தொடச்சிட்டு குளிச்சுட்டு ஒரு குடம் நிறைய தண்ணி, அதில் வந்து மஞ்சத்தூள் பூவும் போட்டு நடைய நடந்து விநாயகருக்கு, அரச மரத்து விநாயகருக்கு வந்து தண்ணி ஊற்றுவோங்க. ஊற்றிட்டு நல்லா 9 சுற்றுங்க. மனசில் கடவுளை நினச்சிட்டு 9 சுற்று சுற்றி வருவேங்க. அது சுற்றி வரும்போது நல்லா மூச்சு உள்ளேயும் வெளியும் நல்லா மூச்சு இழுத்து விடணும். அந்த வேப்ப மரமும் அரச மரமும் வந்து அந்த சுவாசம் ரொம்ப நல்லதும்பாங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு. அதிகாலையில் இப்படி சுற்றினா குழந்தை சீக்கிரமாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இது என் வாழ்க்கையில் உண்மையாக இருந்திருக்கு. நீங்களும் குழந்தை இல்லாதவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லாதவங்ககிட்ட இதை சொல்லுங்கள். இப்போது என் பொண்ணுங்க ரெண்டும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. வீட்டை விட்டு வெளியே வந்தாவே அவங்களுக்கு சந்தோஷந்தான். நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் எப்படி வீடியோ எடுக்கிறது, அப்லோட் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் இனிமேல் தான் நல்லா கற்றுக்கணும். நான் எல்லோரும் சாமி கும்பிட்டுக்காங்க, நல்லபடியாக கும்பிட்டுக்காங்க. உங்கள் நோய்களெல்லாம் தீர்ந்து சந்தோஷமாக இருக்கணும். சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சுங்க. பிரசாதமும் வாங்கியாச்சு. நான் ஒரு பிளேட்டு, என் பொண்ணு ஒரு பிளேட்டு வாங்கிக்கிட்டாங்க. அவ்வளோதாங்க, நாங்கள் சாப்பிட்டுட்டோம். ஒரு பிளேட்டு வந்து என்னுடைய பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டுக்கு கொடுக்கறதுக்கு ஒன்று எடுத்துகிட்டு போகிறேன். அவ்வளோதாங்க. இந்த நாள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்களுக்கும் இந்த நாள் எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இருக்கிற நகருக்குள்ளே தான் விநாயகர் கோயிலும் இருக்குது. அதனால் சீக்கிரம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். என்னுடைய சேனலில் இனி cooking video, vlogs, tailoring, craft இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். கற்போம், கற்பிப்போம், இணைந்திருப்போம். பாய்.